Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பிறவியலை யாற்றினிற் புகுதாதே அப்படிங்கிற அந்த திருப்புகழுடைய கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று பிரகிருதி மார்க்கம் உற்று அலையாதே அப்படிங்கிற அந்த வரியோட நான் திருப்புகழை ஸ்டாப் பண்ணியிருந்தேன். அதில் மாயைனா என்ன அப்படின்னு நான் ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து அதை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ மாயை அப்படிங்கிற இந்த ரெண்டு எழுத்து கொண்ட இந்த ஒரு வார்த்தைக்கு நிறைய விதமான விளக்கங்கள் இருக்குது. மாயைன்னா என்ன, அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் மாயை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குடம் உருவாவதற்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான காரணங்கள் இருக்குது. ஏன்னா ஒரு குடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து வேணும் அதை உருவாக்குறதுக்கு. ஸோ மண் அப்படிங்கிறது அந்த குடத்திற்கு வந்து முதற் காரணம். அதே மாதிரி அந்த மண் மட்டும் இருந்தால் போதுமா? அந்த குடத்தை வந்து உருவாக்குவதற்கு ஒரு குயவன் தேவை. ஸோ அந்த மண்ணிர் மண்பானத்தை உருவாக்குவதற்கு குயவன் வந்து என்னென்னா நிமித்த காரணன். அப்போ மண்ணும் குயவனும் இருந்தால் மட்டும் பானை உருவாயிடுமா அப்படின்னா உருவாகாது. அந்த குடத்திற்கு துணை காரணமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ட சக்கரம் வேணும். ஸோ அந்த தண்ட சக்கரம் இருந்தால் தான் குயவன் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வச்சு அந்த தண்ட சக்கரத்தின் மேலே வந்து ஒரு குடத்தை வந்து உருவாக்க முடியும். இந்த மாதிரி ஒரு குடத்திற்கு முதற் காரணம் என்ன, நிமித்த காரணம் என்ன, துணை காரணம் என்ன அப்படிங்கிறலாம் வச்சு தான் ஒரு பொருள் வந்து உருவாக்குறோம். அதனால தான் நான் சொன்னேன் மாயைனா நிறைய இருக்குது. இந்த எக்ஸாம்பிள் நான் ஏன் சொல்கிறேன்னா, இதை சொல்லிக்கிட்டே வரும்பொழுது உங்களுக்கு மாயைக்கும் இந்த எக்ஸாம்பிளுக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னு தெரியும். இப்போதைக்கு ஒரு குடத்தை உருவாக்குவதற்கு முதற் காரணமாக இருக்கக்கூடியது மண், நிமித்த காரணமாக இருக்கக்கூடியது அந்த மண்ணை வைத்து குடத்தை உருவாக்கக்கூடிய அந்த குயவன். அப்போ துணை காரணம் அப்படின்னா தண்ட சக்கரம். மண்ணையும் அந்த குயவனையும் வைத்து தண்ட சக்கரத்தின் மீது குடம் உருவாவதற்கு துணை காரணம் தண்ட சக்கரம். அதே மாதிரி மண் வந்து பார்த்திங்கன்னா முதற் காரணத்திலிருந்து அந்த தண்ட சக்கரமாக இருக்கக்கூடிய துணை காரணத்தை வந்து கொண்டு குயவன் வந்து நிமித்த காரணமாய் நின்று தான் அந்த குடத்தை வந்து வணைக்கிறாங்க. ஸோ ஒரு குடம் உருவாகுவதற்கு நிறைய விதமான காரணங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த மாயை அப்படிங்கிறது இந்த உலகிற்கு முதற் காரணம். அதில் திருவருட் சக்தி அப்படிங்கிறது துணை காரணம். அதிலுக்கு இறைவன் அப்படிங்கிறவர் நிமித்த காரணன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? மண் முதற் காரணம், அதனால் மாயை வந்து முதற் காரணம். குயவன் வந்து நிமித்த காரணமாக இருக்கிறனால நமக்கு இறைவன் வந்து நிமித்த காரணனாக இருக்கார். அதே மாதிரி தண்ட சக்கரம் வந்து துணை காரணமாக இருக்கிறனால திருவருட் சக்தி வந்து துணை காரணமாக நமக்கு இருக்குது. இதனால தான் அந்த எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். அதே மாதிரி நிமித்த காரணனாக இருக்கக்கூடிய இறைவன் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய திருவருட் சக்தியாக இருக்கக்கூடிய அந்த துணை காரணத்தை கொண்டு மாயையாகிய அந்த முதற் காரணத்தையும் உலகத்தை வந்து தோற்றுவிக்கின்றான். அதனால தான் இந்த இடத்துல வந்து இறைவனையும் அந்த குட குயவன், மண், அந்த குடம் உருவாவது அதெல்லாம் வந்து நான் எக்ஸாம்பிளாக சொன்னேன். இப்போ பிரம்மர் தான் இந்த உலகத்தை வந்து உருவாக்கினார். அப்போ பிரம்மர் தானே வந்து முதற் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய பேருக்கு கேள்வி வரும். இப்போ பிரம்மம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா வந்து முதற் காரணமாக எடுத்துட்டு பிரம்மத்தில் இருந்து உலகம் தோன்றுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து தப்பாக சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ பிரம்மம்னா என்ன? பிரம்மம்னா சித்துன்னு அர்த்தம். சித்து அப்படின்னா ஒரு அறிவுடைய பொருள்னு அர்த்தம். அப்போ உலகம் அப்படின்னா அசித்து. பிரம்மம்னா சித்தம், உலகம்னா அசித்து. அப்போ உலகம் அசித்து, சித்துனா அறிவுடைய பொருள், அப்போ அசித்துனா அறிவில்லாத பொருள். அப்போ அறிவுடைய அந்த பொருளாக இருக்கக்கூடிய பிரம்மத்தில் இருந்து அறிவே இல்லாத பொருளாக இருக்கக்கூடிய இந்த உலகம் வந்து தோன்றுமா அப்படிங்கிறாங்க. அதனால தான் மு உலகம் தோன்றுவதற்கு முதற் காரணம் வந்து பிரம்மம் சொன்னால் தப்பு. அப்போ அறிவுடைய அந்த பிரம்மம் வந்து முதற் காரணமாக இருந்தால் உலகமும் வந்து பார்த்திங்கன்னா அறிவுடைய பொருளாக தானே தோன்றியிருக்கணும். ஆனால் உலகம் வந்து இப்படி இருக்கா? இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால் மாயத்திலிருந்தே உலகம் வந்து தோற்றுவிக்கப்பட்டது அப்படிங்கிறது உறுதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பிரம்மத்தை அப்போ பிரம்மாவிலிருந்து உலகம் வந்து தோன்றியதாக சில வேத வசனங்கள் வந்து கூறுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதற்கு பொருள் என்ன அப்படின்னா, ஒரு சேரில் இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பங்கஜம் தோன்றும். ஸோ பங்கஜம்னா நமக்கு தெரியும் தாமரை. இந்த இடத்துல ஏன் நம்ம பங்கஜம் சொல்கிறோம் அப்படின்னா, பங்கம் அப்படின்னா சேருன்னு அர்த்தம், ஜம் அப்படின்னா தோன்றுவது. அப்போ இதை வந்து உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தாமரை வந்து பார்த்திங்கன்னா கொட்டையிலிருந்து தான் தோன்றுது. ஆனால் அந்த கொட்டையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சும்மா கொண்டு போய் ஒரு தரையில் வச்சிங்க அப்படின்னா தாமரை வருமா அப்படின்னு கேட்டால் வரவே வராது. அப்போ தாமரை வந்து கொட்டையிலிருந்து தோன்றுவதற்கு எது காரணமாக இருக்குது? அந்த சேறு. அதனால தான் தாமரை வந்து பங்கஜம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மாயையிலிருந்து இந்த உலகம் வந்து தோன்றுது அப்படின்னா அதற்கு இறைவன் வந்து காரணமாக நிற்கிறாரு. அப்போ பிரம்மத்திலிருந்து உலகம் தோன்றுவதாக அந்த வசனம் வந்து கூறியது. ஸோ பங்கஜ நியாயம் அப்படிங்கிறது தான் இந்த உலகம் தோன்றியதை சொல்கிறாங்க. அதாவது தாமரை வந்து ஒரு வாசனையான ஒரு ஒரு பொருள், ஒரு மலர் தான். ஆனால் அது வந்து வளரணும் அப்படின்னா சேறு வருது. அதே மாதிரி தான் மாயை அப்படிங்கிறது இந்த உலகம் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிறனால இந்த இடத்துல பங்கஜ நியாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மாயையோட இலக்கணம் அப்படிங்கிறது ஒரு சிலது இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ வந்து இந்த டீட்டெயிலோட நான் ஸ்டாப் பண்ணுறேன். ஸோ பங்கஜம் அப்படின்னா அந்த தாமரை மலரை எதுக்கு மாயைக்கு வந்து ஒப்பாக சொல்கிறாங்க அப்படிங்கிறத இன்னையோட இந்த திருப்புகழ் வரியோட எக்ஸ்ப்ளனேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து மாயையோட இலக்கணம்னா என்ன அப்படிங்கிறத நான் ஃபுல்லாக உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கேதர் பண்ணி முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் வந்து ஆல் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிவிட்டு கமெண்ட்டு நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye all my subscribers and viewers.